ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் நமது இந்திய அரசியலமைப்பின் மூல ஆதாரங்கள். அதாவது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு வந்து எந்தெந்த நாடுகள்லேருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறதுலேருந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது அமெரிக்காவில். ஆன்சர் வந்து சி. நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது அமெரிக்காவில். ஆன்சர் வந்து சி. நீதி புனராய்வு கருத்துரு எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா ஆன்சர் வந்து பி, அமெரிக்க அரசியலமைப்பு. நீதி புனராய்வு அப்படிங்கிற கருத்துரு அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்கண்டவற்றுள் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது, இது கரெக்டு. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும் அப்படிங்கிறதும் கரெக்டு. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி புனராய்வுக்கு உட்படும், கரெக்டு. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா எது சரிதான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் 1 2. அப்போ ஆன்சர் வந்து ஏ. இந்தியா நீதி புனராய்வுங்கிற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். ஆன்சர் வந்து 1 மற்றும் 2. கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியல் அமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும்பகுதி ஒத்துள்ளது அப்படின்னா அமெரிக்க அரசியலமைப்பு. கீழ்கண்ட எந்த அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை ஒத்திருக்கு அப்படின்னா அமெரிக்கா. கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது அப்படின்னா இங்கிலாந்து. எந்த நாட்டின் தேர்தல் முறை வந்து இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது அப்படின்னா யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்து. அடுத்து ஒரு பொறுத்துக. அமெரிக்க அரசியல் சாசனம், இது வந்து நேராகவே தான் பொருத்திருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ, 1 2 3 4. அமெரிக்க அரசியல் சாசனம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை. அமெரிக்க அரசியல் சாசனத்திலிருந்து நம்முடைய இந்திய அரசியலமைப்பில் எதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை. ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் வந்து நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். ஜெர்மனியினுடைய வெய்மர் அரசியல் சாசனம் வந்து நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் ஒற்றை குடியுரிமை. பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் ஒற்றை குடியுரிமை. ஐரிஷ் அரசியல் சாசனம் பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். ஆன்சர் வந்து ஏ. பொது நல வழக்கு என்னும் கருத்து அமெரிக்க ஐக்கிய நாட்டில் தோன்றியது. பொது நல வழக்கு அப்படிங்கிற கருத்து அமெரிக்க ஐக்கிய நாட்டில் தோன்றியது. கீழ்வரும் எந்த நாட்டு அரசியல் அமைப்பிலிருந்து இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள அரசு நெறிமுறை கோட்பாடு என்ற ஆதாரம் எடுக்கப்பட்டது அப்படின்னா அயர்லாந்து. கீழ்வரும் எந்த அரசியல் அமைப்பில் இருந்து அரசு நெறிமுறை கோட்பாடு அப்படிங்கிற ஆதாரம் எடுத்தாங்க அப்படின்னா அயர்லாந்து. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியல் அமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு வந்து அமெரிக்க ஐக்கிய நாடு. அடுத்து ஒரு பொறுத்துக.
பாராளுமன்ற மக்களாட்சி முறை. பாராளுமன்ற மக்களாட்சி முறை வந்து இங்கிலாந்து. அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்கா. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து. கூட்டாட்சி அப்படிங்கிறது கனடா. கனடாலேருந்து எடுக்கப்பட்டது. பாராளுமன்ற மக்களாட்சிங்கிறது இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்கா. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து அயர்லாந்து. கூட்டாட்சி அப்படிங்கிறது கனடா. ஆன்சர் வந்து டி. இப்போ நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க இது, அதை பார்த்துடலாம். இந்திய அரசாங்க சட்டம் 1935 அப்படிங்கிறதுலேருந்து என்னென்னலாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவரங்கள் ஆகியன இந்திய அரசாங்க சட்டம் 1935லேருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டன. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 12th polity புக்கில் வந்து இது கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசாங்க சட்டம் 1935லேருந்து எதெல்லாம் எடுத்திருக்காங்க? கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவரங்கள் ஆகியன எடுத்திருக்காங்க. அடுத்து பிரிட்டன்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள். பிரிட்டன்லேருந்து என்னெல்லாம் எடுத்திருக்காங்க? நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள். அடுத்து அமெரிக்காவிலேருந்து என்னெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்காவில் எடுத்ததில் இது ரொம்ப முக்கியம், அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை வந்து எங்கேருந்து எடுத்தாங்கன்னா அமெரிக்கா. அதே மாதிரி அடிப்படை கடமை எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா ரஷ்யா. அது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அமெரிக்காலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, எல்லா பதவி நீக்கமும் இங்கேருந்து எடுத்திருப்பாங்க. குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்கம், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை, இதெல்லாம் வந்து அமெரிக்காலேருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து அயர்லாந்து, டிபிஎஸ்பி வந்து அயர்லாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க, அரசு வழிகாட்டு நெறிமுறைகள். அடுத்து கனடாலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் இதர அதிகாரங்கள், பொதுப்பட்டியல் வந்து இங்கேருந்து எடுத்திருப்பாங்க கனடாலேருந்து. மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உச்சநீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு. அடுத்து ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கப்பட்டது பார்த்தோன்னா வாணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டுக்கூட்டம். இது வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கப்பட்டது. வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டுக்கூட்டம். ஜெர்மனிலேருந்து என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னா நெருக்கடி கால அடிப்படை உரிமைகள் பறிப்பு, நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு. அடுத்து சோவியத் யூனியன், ரஷ்யாவிலேருந்து என்ன எடுத்திருப்பாங்கன்னா அடிப்படை கடமைகள். இது முக்கியம். அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்காலேருந்து எடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைகள் வந்து நமக்கு சோவியத் யூனியன்லேருந்து எடுத்திருப்பாங்க. முகப்புரையின் நீதி மாண்புகள், அது மாதிரி அடிப்படை கடமைகள். அடுத்து பிரான்ஸு, குடியரசு, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். பிரான்ஸ்லேருந்து குடியரசு, முகப்புரையின் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். தென்னாப்பிரிக்காலேருந்து என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னா அரசமைப்பு திருத்தச் சட்டம் செயல்முறை. அடுத்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு. தென்னாப்பிரிக்காவிலிருந்து அரசமைப்பு திருத்தச் சட்ட செயல்முறை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம்.